Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பிரச்சனை ஏற்பட்டதுனால தினகரன் வந்து தனியாக ஒரு கட்சியை வந்து தொடங்கினாங்க. இப்போ தினகரனோட சேர்த்து பக்கபலமாக வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் வந்தாங்க. அவங்களாம் வந்து தினகரனுக்கு துரோகம் பண்ணிட்டு பாதியிலே தினகரனை விட்டு மற்ற கட்சிக்கு வந்து போயிருப்பாங்க. அவங்கள பற்றி தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து திவாகரன். இவங்க சசிகலாவோட சகோதரர். சொந்த குடும்பமாக இருந்தால் கூட சசிகலா வந்து சிறைக்கு போனதுக்கப்புறம் திவாகரன் வந்து கட்சியில் ஆதிக்கம் செலுத்த முற்பட்டப்ப தினகரன் வந்து அதை கண்டிச்சிருப்பாங்க, குடும்பம் வேற அரசியல் வேற அப்படின்னு. உடனே திவாகரனுக்கும் TTV தினகரனுக்கும் சண்டை ஏற்பட்டு திவாகரன் கட்சியை விட்டே போய் இப்போ தினகரனுக்கு எதிராக வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வந்து நாஞ்சில் சம்பத். இவங்க சிறந்த பேச்சாளர் மற்றும் எழுத்தாளரும் கூட. அதிமுகவில் இருந்தாங்க. சசிகலா வந்து தனியாக வந்தப்ப இவங்களும் வந்து தினகரனுக்கு ஆதரவாக வெளியில வந்தாங்க. ஆனால் TTV தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கும் போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி தினகரன் கட்சியை விட்டே வந்து நாஞ்சில் சம்பத் வந்து போயிட்டாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா அப்சரா. இவங்க ஒரு சமூக ஆர்வலர், தேசிய அளவில் பிரபலமான ஒரு நபர். இவங்க வந்து சசிகலாவுக்கு ஆதரவாக இருந்தாங்க. சசிகலாவுக்கு சிறைக்கு போனதுக்கப்புறம் தினகரனுக்கும் இவங்களுக்கும் சுத்தமாக வந்து ஆகலை. அப்சரா வந்து கட்சியில முக்கியமான பதவியும் பொறுப்பையும் கேட்டப்ப அது குறித்து தினகரன் வந்து முடிவு எடுக்காத பட்சத்துல அப்சரா வந்து தினகரன் கட்சியை விட்டு காங்கிரஸ் கட்சியில போய் இணைஞ்சிட்டாங்க. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா Senthil Balaji. Senthil Balaji வந்து அதிமுக திமுகன்னு நிறைய கட்சிகளில் வந்து இருந்திருக்காங்க, முக்கியமான ஆளாகவும் இருக்காங்க. இப்போ தினகரனுக்கு ஆதரவாக இருந்தப்ப கூட அந்த கட்சியில வந்து முக்கியமான நபராக தான் இருந்தாங்க. ஸோ தினகரனுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பால Senthil Balaji திமுக பக்கம் போயிட்டாங்க. ஆனால் யாருமே Senthil Balaji திமுக பக்கம் போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ஏன் வந்து தினகரன் கட்சியை விட்டு திமுக பக்கம் போனாங்க அப்படின்றதுக்கு ஒரு சரியான காரணமும் Senthil Balaji வந்து சொல்லலை. இந்த மாதிரி தினகரன் கூடவே வந்து பக்கபலமாக இருந்த இவங்கெல்லாம் வந்து பாதியிலே தினகரனை வந்து கழட்டி விட்டுட்டு மற்ற கட்சிக்கு வந்து போயிட்டாங்க. சரியான காரணமும் வந்து சொல்லலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.